நேசிக்கிறார். அவர் கல்வாரி சிலுவையிலே உனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். அவர் மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்டவராக, தலையில முள்முடி சூழப்பட்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கொல்கொதா என்ற மலையில உன் பாவங்களுக்காக, என் பாவங்களுக்காக, என் சாபத்துக்காக, உன்னுடைய சாபத்துக்காக, தலைமுறை தலைமுறை சாபத்துக்காக இயேசு கிறிஸ்து கொல்கொதா என்ற மலையில அவர் ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தார். அவர் மரித்தார். தான் உயிரோடு இருந்த நாட்களிலே இயேசு சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று இயேசு தான் உயிரோடு இருந்த நாட்களிலே தன் சீடர்களுக்கு இயேசு சொன்னார். இயேசு தான் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். அவர் உயிர் தெழுந்தார். மீண்டும் வரப்போகிறது சத்தியம். இயேசு மீண்டும் வரப்போகிறது உண்மை. இயேசு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறது உண்மை. இது சத்தியம். இது மாறாத தேவன். எங்கள் தேவன் மாறாதவர். எங்கள் தேவன் நித்திய கன்மலை. எங்கள் தேவன் நித்திய ராஜா, நித்திய பரிசுத்தர். அவர் மகா பரிசுத்தராக இருக்கிறார். மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். பாவிகளை தேடி இயேசு வந்தார். பாவிகளை ரட்சிக்க இயேசு வந்தார். உபத்திரமான இருக்கிற உங்களை தேடி வந்தார். வியாதி உள்ளவர்களை பார்த்து இயேசு தேடி வந்தார். கடன் பிரச்சனை இருக்கிற இயேசு தேடி வந்தார். நரகத்துக்கு போறவங்களை, மரித்து நரகத்துக்கு போறவங்களை இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை விடுதலையாக்கி இயேசு கிறிஸ்து தம்முடைய வல்லமையான கரத்தினால் அவர்களை ரட்சித்து இன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார். தேவன் மகா பரிசுத்தர். அவர் இருக்கிறவராக இருக்கிறவர். அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். அவர் கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறார். நம்ம எல்லாம் ஆளுகை செய்கிற அவர் ஆளுநராக இருக்கிறார். மன திரும்ப சகோதரர், இயேசுவை நீ அறியாம இருக்கிறது பெரிய பாவம். இயேசுவை நீங்கள் தேவனுடைய ஆலயத்தை நீங்கள் செல்லாம இருக்கிறது பெரிய பாவம் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். சகோதரனே, சகோதர, உன்னை நீ ஆராய்ந்து பார். சற்று நீ திரும்பி பார். உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார். வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார். தேவனுக்கு முன்பாக நீ எப்படி இருக்கிறாய்? மனுஷனுக்கு முன்பாக நீ நல்லவனை போல நடக்கலாம். மனிதனுக்கு முன்பாக நல்லவன் போல நீ காட்டிக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வையில நம்ம எல்லாமே எஸ் பாவிகளாக இருக்கிறோம், பாவிகளாக இருக்கிறோம். அந்த தேவன் நம்மை நேசிக்கிறார், பாவத்தை மன்னிக்கிறார். பாவிகளை பரிசுத்தமாக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. பாவிகளை பரிசுத்தமாக்கி நல்லவர்களா மாற்றி தம்முடைய நித்திய ராஜ்யத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கொண்டு செல்ல ஒரு வல்லமை உள்ள வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். சகோதரே, சகோதரனே, இந்த உலகம் ஒரு பெரிய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்துல என்ன நடக்க போறது, அடுத்த கட்டம் இந்த உலகத்துல நட- என்ன நடக்க போறதுன்னு யாருக்கும் தெரியாது. மனிதனே, சற்று நீ ஆராய்ந்து பார், உனக்கே தெரியாது. இன்றைக்கு நன்றா பேசிக் கொண்டிருக்கிறான், ஆனா நாளைக்கு உனக்கே உன் குடும்பத்துல யாருக்கு என்ன நடக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. ஏன்னு ஏன்னு சொன்னா இன்னைக்கு சொல்ல முடியாத வைரஸ் வியாதிகள், இன்னைக்கு சொல்ல முடியாத வியாதிகள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. சகோதரனே, மன திரும்பன்னு சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து. மன திரும்பு, நீ மரித்த நரகத்துக்கு போய்விடக் கூடாது. நரகன்ற ஒரு ராஜ்யம் இருக்கிறது. அந்த இடத்துல யார் போவாங்க தெரியுமா? பாவம் செய்கிறவர்கள், தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள், இயேசு இல்லை என்று சொல்லுகிறவர்கள், பாவத்தை தேடி பாவத்தை தண்ணீரை போல குடித்து நரகத்துக்கு அவங்க மரித்தா நரகத்துக்கு போய் விடுவாங்க. அவருக்கு இந்த பூமியில பதினாறாவது நாள் கொண்டாடுவாங்க, துக்கம் துக்கம் அனுசரிப்பாங்க. இவர் இறைவனிடத்துல போய் சேர்ந்தாருன்னு. இறைவனிடத்துல யாரும் போக முடியாது, தேவனிடத்துல யாரும் போக முடியாது. தேவன் பரிசுத்தர், அவர் இருக்கிற இடம் பரிசுத்த ராஜ்யம். தேவன் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார். தேவன் மகத்துவம் உள்ளவர். அவரை சாதாரணமா யாரும் பார்க்க முடியாது. இயேசுவை இந்த பூமியில யாரெல்லாம் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று இயேசுவே பரிசுத்தர் என்று, இயேசுவே என் தெய்வம் என்று யாரெல்லாம் இந்த பூமியில வாழ்கிறார்களோ மரித்து அவர்களை மட்டும் தான் நரகத்துக்கு, எஸ், அவர்கள் மட்டும் நரகத்துக்கு தப்பு வைத்து என் நித்திய ராஜ்யத்துக்கு புறப்படுவார்கள். இன்னும் கொஞ்ச காலம் சகோதரே, மன திரும்பு, மன திரும்பு. இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். மன திரும்பு. அவருடைய வருகை ஒரு திருட வருகை போல இருக்க போகிறது. திருட என்ன ஜாமத்துல வருவான் யாருக்கும் தெரியாது. ஆனா மறுநாள் காலையில பார்த்தாதான் தெரியும், வீட்டுல பொருள் காணோம், அது காணோன்னு. அதே போல என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள், ஞானஸ்நானம் பெற்றவர்கள் பாக்கியவான்கள், அவர் கர்த்தருக்குள்ளே இருக்கிறவர்கள். ஒரு இமை பொழுதுல ஒரு நொடியில எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் வரப்போகிறது, எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய காலங்கள் வரப்போகிறது. மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு. பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, இதோ ஒரு ரகசியத்தை அறிவிக்கிறேன், நாம் யாரும் நித்திரடைவதில்லை, ஒரு இமை பொழுதிலே எஸ் ஒரு மறுரூபமாக்கப்படக்கூடிய ஒரு காலங்கள் வரப்போகிறது. இது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் நடக்க போகிறது, ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் நடக்க போகிறது, ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் நடக்க போகிறது. மன திரும்புங்க. நீ மன திரும்புனா தேவன் இந்த சிலாக்கியத்தை உனக்கு கொடுப்பார்.